வணக்கம் உறவுகளை, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது மரக்கறி சூப். மரக்கறி சூப் நீங்க எந்த மரக்கறி வேணுமென்றாலும் போட்டு வச்சு கொள்ளலாம். Broccoli, mushroom, cauliflower, carrot, beans எது வேணுமென்றாலும் சேர்த்து கொள்ளலாம். நான் இன்றைக்கு கேரட்டு, பீன்ஸு, ஸ்வீட் கார்ன் போட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து நீங்கள் ஒரு வயசு குழந்தைக்கு கூட பயப்படாமல் கொடுக்கலாம். துவரம் பருப்பும் சேர்த்திருக்கிறேன். குழந்தைகளுக்கு அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். வாங்கோ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம். பாருங்க, குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த தண்ணியை வடித்து அப்படியே பருக்கினாலே அவ்வளவு சத்து, அவ்வளவு நல்லா இருக்குது. வாங்கோ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
Carrot நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். எல்லாமே நல்லா சின்னதாக கட் பண்ண வேணும். பைன் பீன்ஸ் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இனிப்பு சோளம் வந்து இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கிறேன். வெங்காயத்தாள் ரெண்டு எடுத்து அதையும் பொடியாகவே கட் பண்ணியிருக்கிறேன். துவரம்பருப்பு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கிறேன். கார்ன்ஃப்ளோர் ரெண்டு டீஸ்பூன். இஞ்சி வந்து ஒன் இன்ச் எடுத்திருக்கிறேன். நாலு உள்ளி பல் எடுத்து எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். கல்லுப்பு ரெண்டு டீஸ்பூன். மிளகு சீரகத்தூள் ரெண்டும் சம அளவு எடுத்து லேசாக வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். எலுமிச்சை சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ நாங்கள் இந்த துவரம் பருப்பை தனியாக அவிச்சு எடுக்க போகிறோம். நல்லா கழுவி போட்டு ஒரு மூன்று நாலு விசில் விட்டுருவோம். கொஞ்சம் மண்ட நாடி மூன்று விசில் விட்டால் தான் நல்லா அவிஞ்சு வரும். துவரம் பருப்பு அவியட்டும். நாங்கள் இதில் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து உருகி வரட்டும். இதில் அந்த உள்ளியையும் இஞ்சியையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். உள்ளியை நீங்கள் முழுசாக போட்டு எண்ணெயில் வதக்காமல் கூட நீங்கள் சூப் வச்சு கொள்ளலாம். இப்படி வதக்கி செய்தீங்களா இந்த இஞ்சியும் உள்ளியும் நல்ல வாசமாக நல்ல சுவையாக இருக்கும். பருப்போட போட்டு மரக்கறி அவிச்சா மரக்கறி இந்த சத்தெல்லாம் போயிடும். மரக்கறி நல்லா அவியக்கூடாது. அதனாடி லேசாக வதக்கிட்டு நான் இப்போ இதை தனியாக தண்ணி விட்டு அவிய விட போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா காணும். இப்போ தண்ணி சேர்த்து அவிய விட்டுடுவோம்.
துவரம் பருப்பு நல்லா சத்து கூடினது. குழந்தைகளுக்கு கொடுக்கல இப்படி பருப்பு சேர்த்து நீங்கள் சூப் செய்து பாருங்க, சுவையாகவும் இருக்கும், சத்தும் அதிகம் இருக்கும். இப்போ பாருங்க, மரக்கறியெல்லாம் அவிஞ்சிட்டுது. இந்த பருப்பை பாருங்க, நல்லா கடைஞ்சி போட்டு இதில் சேர்த்துடுவோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துட்டோம். இந்த கார்ன்ஃப்ளோருக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி ஊற்றிடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொதிச்சிட்டுது. இதுக்கு நாங்கள் மிளகு சீரகத்தூள் போட போகிறோம். நீங்கள் பாருங்க, இப்படியே இந்த தண்ணியை, இந்த இதை கேரட் பீன்ஸ் இல்லாமல் இந்த தண்ணியை எடுத்து ஒரு வயசு குழந்தைகளுக்கே பருக்கலாம். அவ்வளவு சத்தானது. குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் அப்படி ஒரு கொஞ்சம் போட்டால் காணும். நான் பெரிய ஆக்களுக்கு போடுற நாடி எல்லாம் போடுறேன். அப்படியே ஒரு டீஸ்பூனையும் போட்டுட்டேன். மிளகு சீரகத்தூள் போட்டால் நல்லா ஜீரணமாகி வயிற்றுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது பிள்ளைகளுக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு கடைசியாக இந்த எலுமிச்சை சாறை சேர்த்துடுவோம். அவ்வளவுதான். பாருங்கோ எப்படி இருக்குதுன்னு. நல்ல சுவையான சூப் தயாராகிட்டுது. ஆரோக்கியமானது. உங்கள் அந்த குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது இப்படி சூப் செய்து கொடுங்க. எப்படி இருந்தேன்னு கொமெண்ட்ஸில் போடுங்க.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.